ஆளுயர மாலை மாலை அண்ணன் ஜல்லிக்கட்டு கால மாலா வாழ ஓ நிறைய பேர் நினைப்பு சேலம் ஆர் ஆர் பிரியாணிய பார்த்தாருந்து கார் வாங்கிட்டு அண்ணன் வரிச்சூர் செல்வத்தை அண்ணன் என்ன வாங்கிட்டு போகிறாரு அப்படின்னு நினைப்பீங்க அண்ணன் கார் மட்டும் இல்ல அண்ணனோட மனசுக்கு கப்பல் தருவாரு ஹெலிகாப்டர் தருவாரு ஏரோப்ளேன் தருவாரு ஏன் ட்ரெயின் கூட தருவாரு சாவியை கொடுத்து எந்த குழு வாங்கிட்டு ஓட்டிட்டு போ அப்படின்னு ஆனால் அதுக்காக இங்க வரல எப்ப நான் மதுரைக்கு வந்தாலும் அண்ணன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்காக வருவன் ஏன்னா உங்களுடைய பார்வைக்கு வரிச்சூர் செல்வம் அவர்கள் நல்லவரா தெரிகிறாரோ கெட்டவரா தெரிகிறாரோ ஆனால் என்னுடைய பார்வைக்கு நல்லவராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அதனாலதான் இந்த மதுரைக்கு வந்தாங்க மதுரை மீனாட்சி அப்பறது அதுக்கப்புறம் அண்ணனை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறது செல்வத்தில் செல்லும் வரிச்சூர் செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை